ஹை கைஸ், இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த மிக முக்கியமான டி டுவெண்ட்டி மேட்ச். ஏற்கனவே நடந்த ஓடிஐ மேட்ச்ல இந்தியா கிட்ட தோத்து போயிட்டாங்க. ஸோ இந்தியா கண்டிப்பாக அந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து பதிலுக்கு பதில் பழி வாங்குவாங்களா? அடுத்து நடக்க போகிற இந்தியாவுக்கு டி டுவெண்ட்டி மேட்ச் இருக்கு. அந்த வேர்ல்டு கப் மேட்ச்ல இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மேட்ச்ல கண்டிப்பாக இந்தியா தான் யாருங்கிறத நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு எல்லாருமே வெறித்தனமாக எதிர்பார்த்து நம்ம பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி இந்தியா இன்னைக்கு ரொம்ப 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 சூப்பராக அந்த மேட்ச் ஆடினாங்க. ஏன்னா முதல்ல டாஸ் வின் பண்ணது நியூசிலாந்து. என்னடா அது டாஸை தோத்துட்டோமே அப்படின்னு கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கவலை இருக்கலாம். ஆனால் அந்த கவலையை மாத்துற மாதிரி நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே பேட்டிங்கை ரொம்ப அதிரடியாக செயல்பட்டாங்க. ஸோ இது ஒரு பேட்டிங் பிச் மாதிரி தான் தெரிஞ்சது எடுத்தோடனே பார்க்கறதுக்கு. ஏன்னா இந்தியாவுடைய பேட்டர்களில் நம்ம சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் தான் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் ஓப்பன் பண்ண அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் ரெண்டு பேரும் நல்லா ப்ளே பண்ணாலும் நம்ம சஞ்சு சாம்சனை வெறும் பத்து ரனுக்கெல்லாம் சுருட்டினாரு அந்த ஜேமிசன். அதன் பிறகு இஷான் கிஷன் இஷான் கிஷன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு மேட்ச் ஆடுறாரு. கண்டிப்பா இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்குடா அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் அப்படின்னு ஆர்வமா பார்த்தோம். ஆனா இஷான் கிஷன் இன்னைக்கு நம்மள ஏமாத்திட்டாரு. வெறும் எட்டு ரனுக்கெல்லாம் அவுட் ஆயிட்டாரு. அதன் பிறகு நம்ம கேப்டன் சூரியகுமார் யாதவ், கண்டிப்பா சூர்யா அடிக்க போறது இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா சூர்யா கேப்டன் ஆனதுக்கு பிறகு அவரால் சரியா கவனம் செலுத்த முடியல, அடிக்க முடியல அப்படின்னு நினைச்சா இன்னைக்கு சூர்யா இருபத்தி ரெண்டு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு ரன்னுங்க, நாலு பாலு ஒரு சிக்ஸ். பரவாயில்லையப்பா சூர்யா, நீ கூட கம்பேக் கொடுத்துட்டியே அப்படின்னு தான் நாம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனா சூர்யாவையும் நம்ம சாண்ட்ல வந்து கேப்டனை கேப்டன் தாண்டா காலி பண்ண முடியும் அப்படின்னு அசால்ட்டா விக்கெட் எடுத்துட்டாரு. அதுக்கு பிறகு தாங்க நம்ம கும்ஃபு பாண்டியா, ஸோ Hardik பாண்டியா, அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்குள்ள அபிஷேக் சர்மாவை சவுதி வெறும் எண்பத்தி நாலு ரனுக்குலாம் அவுட் ஆகிட்டாரு. முப்பத்தஞ்சு பாலுக்கு எண்பத்தி நாலு ரன். இன்னும் ஒரு மூணு நாலு பால் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம பைபிள சதம் அடிச்சிருப்பாரு. அது இன்னைக்கு வேஸ்டா போச்சு. என்ன பண்றது அப்படின்னு நினைக்கும் போது Hardik பாண்டியா, சிவம் துபே ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஆனா சிவம் துபேவை வெறும் ஒன்பது ரனுக்குலாம் அவுட் ஆக்குனாரு ஜேமிசன். Hardik பாண்டியா ரிங்கு சிங் நினைக்கிறதுக்குள்ள Hardik பாண்டியா வெறும் இருபத்தஞ்சு ரனுக்குலாம் அவரும் அவுட் ஆயிட்டாரு. ஸோ ரிங்கு சிங், அக்ஷர் பட்டேல் இது கூட நல்ல காம்பினேஷனா இருக்கே அப்படின்னு நினைச்சோம். ஆனா ரிங்கு சிங் ஓகே, அக்ஷர் பட்டேல் வெறும் அஞ்சு ரனுக்குலாம் அவுட்டு. அதுக்கு பிறகு வந்து நம்ம ஹர்ஷிப் சிங்கும் ரிங்கு சிங்கும் டேய் இன்னும் மூணு ஓவர் பாக்கி இருக்குடா, கொஞ்சம் துணைக்கிறீங்கன்னா ரிங்கு சிங் பார்த்து போறா மீதி மேட்சை அப்படின்னு எல்லாருக்கும் தோணுச்சு. அதே மாதிரி தான் ஹர்ஷிப் சிங் பரவாயில்லைங்க. ஹர்ஷிப் சிங் ஒரு ஃபோர் அடிச்சாப்ல, ஆறு பாலுக்கு ஆறு ரன்னு. ஹர்ஷிப் சிங் ஆப்போசிட்ல எனக்கு என்ன நன்னாரு. ஆனா கடைசி நேரத்துல நம்ம ரிங்கு சிங் இருபது பாலுக்கு நாற்பத்தி நாலு ரன்னு. சொல்லப்போனா இன்னைக்கு ரிங்கு சிங் ஃபிஃப்டி போக வேண்டியது. லாஸ்ட் நேரத்துல நம்ம ரிங்கு சிங்கை நல்லாவே ஒயிட்லாம் போட்டு கடுப்பேற்றி ஏமாத்தி அவரை ஃபிஃப்டி போடாம ஆக்குனாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஸ்கோர் ஏழு விக்கெட்டுக்கு இரநூத்தி முப்பத்தி எட்டு. டேய் பரவாயில்லையடா, இரநூத்தி முப்பத்தொம்பது வருஷம் மேட்ச் வின் பண்ண முடியும். நியூசிலாந்து எப்படியா சுருட்டி பழிக்கு பழி வாங்கிடுங்கடா இந்தியா அப்படின்னு நாம எல்லாரும் வெறி கொண்டு காத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி முதல்லயே ஸோ தரமான சம்பவம் நம்ம டிவான் கான்வே வெறும் ரெண்டு பாலுக்கெல்லாம் டக் அவுட் ஆக்குனாரு நம்ம ஹர்ஷிப் சிங். பரவாயில்லையப்பா ஹர்ஷிப் சிங், நீ பழி வாங்கின தான் வந்திருக்க, இன்னைக்கு நியூசிலாந்து காலிடா அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். கான்வே டக் அவுட்டு. ஆனால் அதுக்கு பிறகு ராபின்சனும் ரச்சின் ரவீந்திராவும் இறங்குனாங்க. ஆனால் ராபின்சன் ரச்சின் ரவீந்திரா இறங்கின உடனே ரச்சின் ரவீந்திராவை நம்ம Hardik பாண்டியா அவருடைய ஓவரில் வெறும் ஒரே ரனுக்கெல்லாம் அசால்ட்டாக அவுட் ஆகி விட்டாரு.
அதுக்கு பிறகு ஜலான் பிலிப்ஸு. ஸோ பிலிப்ஸு ராபின்சன் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஆனால் அதில் நம்ம ராபின்சனை வருண் சக்கரவர்த்தி வந்து நான் இருக்கும்போது ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு இருபத்தொன்னுக்குலாம் அவுட் ஆக்குனாரு. ஆனால் பிலிப்ஸும் சாப்மேனும் தான் அதுக்கு பிறகு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் டம்முன்னு போன ஸ்கோரை நல்லா கும்முன்னு ஏற்றி விட்டாங்க. ஆனால் என்னடா இது இப்படி போயிட்டே இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையான்னு நினைக்கும் போது தான் ஜலன் பிலிப்ஸை நம்ம அக்ஷர் பட்டேல் வந்து நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு கரெக்டாக எழுபத்தி எட்டு ரனுக்கு அவுட் ஆக்கி விட்டாங்க. அதுக்குள்ளே இந்த பைப்புல ஆறு சிக்ஸ் நாலு ஃபோர்னு நாற்பது பாலுக்கு எழுபத்தெட்டு ரன்னு. ஸ்கோரு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளே எங்கேயோ கொண்டு போயிட்டான். அதுக்குள்ளே சாப்மேனும் அப்புறம் மிட்சலும் பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கு பிறகு சாப்மேனை நம்ம வருண் சக்கரவர்த்தி முப்பத்தொன்பதுலாம் சொல்லிட்டாரு. இதனால மிச்சலும் சாண்ட்னரும் சேர்ந்து நாம எப்படியாச்சும் நியூசியை ஜெயிக்க வச்சிடணும், இந்தியா ஜெயிக்க கூடாது அப்படின்னு ரொம்பவுமே கஷ்டப்பட்டு போராடி பார்த்தாங்க. ஆனால் லாஸ்ட்ல கடைசி வரைக்கும் களத்துல போராடி நியூசிலாந்து தனது தோல்வியை இன்னைக்கு இந்தியா கிட்ட ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கலைங்க, இந்தியா நியூசிலாந்தை வீழ்த்திருக்காங்க. இதனால ஓடிஐல இந்தியாவை வீழ்த்த நியூசிலாந்துக்கு இன்னைக்கு முதல் டி டுவெண்ட்டிலேயே இந்தியா பயங்கரமா பழித்திக்கிற விதமா நியூசிலாந்தை கதற விட்டுருக்காங்க. இந்தியா டி டுவெண்ட்டில ஜெயிச்சும் காட்டியிருக்காங்க. ஸோ அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச்களையும் இதே மாதிரி இந்தியா கண்டிப்பா நியூசிலாந்தை வீழ்த்தி நியூசிலாந்துக்கு இந்தியா யாருங்கிறத ப்ரூவ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.